கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அனுதினமும் தேவனோடு. இன்றைய தலைப்பு மகிமையின் சுடர். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஏசாயா அறுபது ஒன்று. கர்த்தரின் மகிமை நம்மில் உதிக்கட்டும். கதிரவன் உதயமாகும் அந்த உன்னத காட்சியைக் கண்டு ரசித்துள்ளீர்களா? கதிரவன் உதயமானதும் காரிருள் நீங்கி பொன்னிறமான ஒளிச்சுடர்கள் பூமியை பிரகாசிப்பிக்கிறது. அக்காட்சி மனித கண்களாலே கண்டு ரசிக்க முடியாத வண்ணம் சிறப்பு மிகுந்ததாக அமைகிறது. அது தன்னை படைத்தவரின் மகிமையை பேசுகிறது. இவ்வாறிருக்க, அனைத்து படைப்புகளிலும் அதிக விசேஷித்தவனாக அவருடைய கரத்தினால் படைக்கப்பட்ட மனுஷனிடம் தேவ மகிமை வெளிப்பட வேண்டியது அதிக அவசியமல்லவா? ஆனால் மனுஷனோ பாவத்தின் பிடியில் இருப்பதினாலும் தேவன் அவன் வாழ்வில் உதிக்காததினாலுமே காரிருளை அணிந்துள்ளான். முதலாவதாக கிறிஸ்துவை பின் செல்கிற கிறிஸ்தவர்களாகிய நம் வாழ்வில் தேவனுடைய மகிமையை உதிக்க வேண்டும். கலங்கரை விளக்கமாக நாம் இந்த உலகத்தில் ஒளி வீச வேண்டும். மக்கள் வாசிக்கும் ஜீவனுள்ள வேதமாய் கிறிஸ்துவின் குணாதிசயங்கள் நம் வாழ்க்கையில் இருக்குமேயானால் நம்மிடமிருந்து தேவ மகிமையின் சுடரொளி வீசிடும். கிறிஸ்துவை அறியாமல் காரிருளில் இருக்கும் மக்களுக்கும் நாம் வழிகாட்டும் தீபமாக வாழலாம். நூறு பேர்களில் ஒரு நபர்தான் வேதத்தை வாசிக்கிறான். மற்ற தொண்ணூற்றி ஒன்பது பேரும் கிறிஸ்தவர்களை தான் வாசிக்கிறார்கள். நம் வாழ்க்கையில் கிறிஸ்து பிரதிபலிக்கிறாரா என்பதை தான் மக்கள் உற்று நோக்குகிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். பவுல் அப்போஸ்தலர் தன் வாழ்க்கையில் கிறிஸ்துவுக்கென எரிந்து பிரகாசித்து அநேக மக்களுக்கு ஒளி வீசும் கலங்கரை விளக்கமாக திகழ்ந்தார். அவர் கைதியாக கப்பல் ஏறி கேப்டனாக செயல்பட்டார். அநேக மக்கள் தேவ மகிமையை அவரில் கண்டார்கள். அவருடைய ஒளியினால் அநேகர் உயிர் பிழைத்தார்கள். பிரியமானவர்களே, கிறிஸ்தவ சங்கமே எழும்பி பிரகாசித்திடு. கிறிஸ்துவை தரித்து வாழ்ந்திடு. பலருக்கு வழிகாட்டியாய் திகழ்ந்திடு. உன்னதத்தின் தேவன் தாமே நீதியின் சூரியனாய் உங்கள் வாழ்க்கையில் உதிப்பாராக. ஆமென்.